வணக்கம். திருதராஷ்டிரர் ஏன் குருடனாக பிறந்தார் தெரியுமா? வாங்க கதைக்குள்ள போலாம்.
திருதராஷ்டிரர் ஏன் குருடனாக பிறந்தார் தெரியுமா? மகாபாரத போர் முடிந்தபின் திருதராஷ்டிரர் கிருஷ்ணரிடம் கேட்டார், கிருஷ்ணா, நான் குருடனாக இருந்தாலும் விதுரரின் சொல் கேட்டு தர்மம் தவறாது நியாயமாக ஆட்சி செய்தேன். அப்படி இருந்தும் என் நூறு மகன்களில் ஒருவர் கூட உயிர் பிழைக்காதது ஏன்? அதற்கான காரணம் என்ன என்று கேட்டார். கிருஷ்ணர் கூறினார், திருதராஷ்டிரரே, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லி கேள்வி கேட்கின்றேன். அதற்கு நீங்கள் பதில் கூறினால் உங்களுடைய கேள்விக்கு பதில் கூறுகிறேன். கதையை கூறத் தொடங்கினார் கிருஷ்ணர். ஒரு முறை நீதி தவறாமல் ஆட்சி செய்த அரசனிடம் வறியவன் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். மிக சுவையாக சமைத்து அரசரை பிரத்யேகமாக கவனித்ததால் தலைமை சமையல்காரனாக உயர்த்தப்பட்டான். ஒரு நாள் அரசருக்கு வித்தியாசமான சுவையை கொடுத்து பரிசு பெறும் நோக்கில் அவனுக்கு விபரீத யோசனை ஒன்று தோன்றியது. அரண்மனைக்கு அருகில் இருந்த அன்னப்பறவையின் குஞ்சு ஒன்றை சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது இன்னதென்று தெரியாமல் அந்த சுவையில் மயங்கி அரசர் விரும்பி சாப்பிட்டார். இதை அடிக்கடி சமைக்குமாறு கட்டளையிட்டு சமையல்காரனுக்கு பரிசுமளித்தார். அவனும் அடிக்கடி அன்னப்பறவையின் குஞ்சுகளை பிடித்து சமைத்து கொடுத்தான். கிருஷ்ணர் இப்பொழுது கேட்டார், திருதராஷ்டிரரே, இப்போது கூறுங்கள், அரசன் மற்றும் சமையல்காரன் இருவரில் யார் அதிகம் தவறிழைத்தார்கள்? திருதராஷ்டிரர் கூறினார், ஒரு முறை வசிஷ்டரின் சமையல்காரன் அறியாமல் புலால் கலந்த உணவை பரிமாறினான். ஆயினும் உணவு உண்ணும்போது வசிஷ்டர் அதை கண்டறிந்து அவனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லை. சமையல்காரன் பரிசு பெறும் நோக்கில் அவ்வாறு செய்தான். அதனால் அவன் செய்த தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் அசைவம் உண்டும் அதை கண்டறியாத அரசன்தான் அதிக தவறிழைத்தவன் என்று கூறினார். கிருஷ்ணர் சிரித்தபடி கூறினார், ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாமல் அரசன் செய்ததை தவறு என கூறினீர்கள். அத்தகைய நீதிதான் உங்களை பீஷ்மர் மற்றும் துரோணர் சான்றோர்களின் சபையில் அரசனாக அமர வைத்தது. நல்ல மனைவி, நூறு குழந்தைகள் என நல் வாழ்க்கையை தந்தது. ஆனால் நான் சொன்ன கதை உங்களை பற்றியதுதான். நீங்கள் தான் அந்த அரசன். சென்ற பிறவியில் நூறு அன்ன குஞ்சுகளை உணவாக சாப்பிட்டீர். அந்த தாய் பறவை எவ்வளவு வேதனை அடைந்திருக்கும். இப்போது நீ நூறு மகன்களை இழந்து அந்த வேதனையை உணர்ந்தாய். கண்ணிருந்தும் தினம் தினம் நூறு அன்ன குஞ்சுகளை ருசித்து சாப்பிட்டிருக்கிறீர். கண்கள் இருந்தும் வேறுபாடு தெரியவில்லை. நீர் செய்த பாவத்தால் தான் இப்பிறவியில் குருடனாக பிறந்தீர்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த பிரஜ பிரபஞ்சத்தில் எங்கு இருந்தாலும் நாம் செய்த பாவத்திற்கான தண்டனை சரியான நேரத்தில் கிடைத்தே தீரும். இதுவே நியதி என்று கூறினார் கிருஷ்ணர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Vani senthamizh channel subscribe பண்ணுங்க.